வணக்கம் ராவுகளே, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருவேப்பிலையை வச்சு அருமையான கருவேப்பிலை தொக்கு தான் செய்ய போகிறோம். இந்த கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா எங்களை வீட்டில் நிற்கிற மரத்திலேயே தான் நாங்கள் உருவி எடுத்து கொண்டு வந்து நாங்கள் இப்படி இந்த கருவேப்பிலை தொக்கு செய்கிறதுனால வாங்க இந்த காணொளிக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இன்றைக்கு நாங்கள் இந்த கருவேப்பிலையை வச்சு தான் ஒரு சுவையான உணவு ஒன்று தயாரிக்க போகிறோம். இந்த கருவேப்பிலையை வச்சு ஒரு கருவேப்பிலை தொக்கு செய்ய போகிறோம். நாங்கள் கறிக்குள்ளே போட்டால் எல்லாம் சில பேர் எடுத்து எறிஞ்சிட்டு தானே சாப்பிட்றது. நாங்கள் அப்படியே கருவேப்பிலையை சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு கருவேப்பிலை தொக்கு கொண்டு செய்து காட்ட போகிறோம் உங்களுக்கு. இது வந்து நீண்ட நாளைக்கு வச்சு பாவிக்கக்கூடிய ஒன்றாக தான் இருக்கும். அப்படித்தான் நாங்கள் இதை செய்ய போகிறோம். இப்போ கருவ இது எங்களோட கருவேப்பு. இதில் இருந்து நாங்கள் இலைகளை என்ன செய்ய போகிறோம்டா, அப்படி உருவி உருவி எடுக்க போகிறோம். இந்த இலையில தான் செய்ய போகிறோம்.
அடிக்க முறிச்சு வச்சுட்டு உருவி எடுக்கிறதோ
அடியை முறிச்சு வச்சுட்டு உருவி எடுக்கலாம். இப்படியே விட்டால் அப்புறம் தலைச்சி வருமெண்டு பார்க்குறேன்.
அநியாயமாக போயிடுமென்று பார்க்குறீங்களோ?
ஓ ஓ இப்படியே உருவி உருவி எடுப்போம். அங்கட மரம் தானே ஆறுதலாக ரெண்டு உருவி எடுப்போம். சில பேர் கருவேப்பிலை பிடிக்காது, கறிக்குள்ளே போட்டால் எல்லாம் எடுத்து எறிஞ்சிட்டு தான் சாப்பிட்றது. சில பேர் கருவேப்பிலையே சப்பி சாப்பிட்டுடுவினா. உண்மையில கருவேப்பிலையில நிறைய சத்து இருக்குது எங்களுக்கு. இப்போ முடி வளர்றக்குரிய சத்து, அதை மாதிரி நிறைய சத்துகள் இருக்குது. அப்போ நாங்கள் கருவேப்பிலையை எங்களோட உணவில் நாங்கள் சேர்த்து கொள்ளணும்.
இது பாருங்க, இதில் முசுறு கூடு இருக்குது.
ஓ இங்கே அலை முசுறு இருக்குது எங்களுக்கு.
கடிச்சிச்சேண்டா சரி கதை.
சரி, இப்போ பிடிச்சி விட போகிறேன் கடிக்க.
நான் இருக்குது உங்களுக்கு தான் கடிக்க போகுது இப்போ கையில்.
இந்த கருவேப்பிலை வந்து நாங்கள் நெடுகலும் உணவில் சேர்த்து கொள்ளணும். இப்போ வீடுகளில் நின்றால் நாங்கள் இதை கறிக்க கட்டாயம் உருவி போட்டு தான் சமைப்போம். சில பேர் வீட்டில் இல்லாட்டிக்கு அதை தவிர்த்து தான் கொள்ளுவினோம். ஆனால் கட்டாயம் நான் கருவேப்பிலை சாப்பிடணும். நிறைய சத்துகள் இருக்குது கருவேப்பிலையில்.
நீங்கள் ஒரு ஊரை பார்த்தா இந்த மரத்தில் தடி மட்டும்தான் நிற்க போகுது போல. எல்லாத்தையும் விட்டுறீங்க.
மரத்தில் உள்ள அதுதான் நான் முறிக்காமல் விட்டேன். நான் முறிச்சா மரம் மட்டும்தான் மிஞ்சு மண்டுட்டு அப்படியே உருவி எடுப்போம். இது வச்சு சாப்பிடலாம். இந்த கருவேப்பிலை தொக்கு நாங்கள் வச்சு பாவிக்கக்கூடிய உண்டு. அதால் நான் கொஞ்சம் கூட செய்வோம் மட்டும் யோசிக்கிறேன்.
இப்படியே நிறைய இதெல்லாம் வந்துட்டு இதில் எவ்வளோ செஞ்சு எடுக்கலாம்?
இது முசுறு எல்லாம் இருக்குது இல்லை.
முசுறு வந்துட்டு இதா நீங்கள் என்ன கடிக்க தான் பிடிச்சி போடுறீங்க உங்களோட வேறு வந்து கடிக்கட்டும்.
ஓ இப்போ கொப்பில் உள்ளது எனக்கு கிடைக்குமென்றால் அப்போ நான் மட்டும் கடி வாங்கக்கூடாது தானே. இந்த மழைக்கு நல்லா துளித்து நிற்குது. அங்கே மழை பெய்தபடியாக நல்லா துளிரான நல்ல இலையாக இருக்குது.
நல்லா எரிஞ்சு கொண்டிருக்கு. நான் இந்த தாச்சி அடுப்பில் வைக்கிறேன். கருவேப்பிலை தொக்கு செய்கிறதுக்கு இந்த கருவேப்பிலையும் எடுத்திருக்கிறேன். இந்த கருவேப்பிலை தொக்கில் நான் என்னென்ன சேர்த்து கொள்ள போகிறேன்னா, நான் சின்ன வெங்காயம் கொஞ்சம் முறித்து கழுவி எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி உள்ளியும் எடுத்திருக்கிறேன். உள்ளியும் ஒரு அஞ்சாறு பல்லு ஒரு பத்து பல்லு வரும் அப்படி எடுத்திருக்கிறேன். செத்தல் மிளகாய் ஒரு ஏழு எட்டு செத்தல் மிளகாய் எடுத்திருக்கிறேன். பெருஞ்சீரகம் வாசனைக்காக எடுத்திருக்கிறேன். அதோடு சேர்த்து புளி எடுத்திருக்கிறேன்.
பழப்புளி.
பழப்புளி எடுத்திருக்கிறேன். பழப்புளி தான் இதுக்கு சேர்க்கணும். அதோடு சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ள போகிறேன். அதோடு நல்லெண்ணெயெல்லாம் இது செய்ய போகிறேன். இந்த எல்லாத்தையும் வச்சு தான் நான் இன்றைக்கு ஒரு சுவையான கருவேப்பிலை தொக்கு செய்ய போகிறேன். சட்டி சூடாகிட்டது. நான் நல்லெண்ணெயை விடுறேன். இதுக்கு நல்லெண்ணெயெல்லாம் எல்லாம் பொரிச்செடுக்க போகிறேன். முதல்ல இந்த வெங்காயத்தையும் உள்ளியையும் போடுறேன். இந்த எண்ணெயில் நல்ல வடிவாக பொரிஞ்சு வாரதுக்கு வெங்காயத்தையும் உள்ளியையும் சேர்க்கிறேன். நல்ல வடிவாக இது பொரிஞ்சு பெறட்டும். அடுப்பு நல்லா எரியுது. நல்ல வடிவாக வெங்காயமும் உள்ளியும் பொரிஞ்சு வந்து கொண்டிருக்குது. மழையும் அங்கால முழங்கி கொண்டிருக்கு. அதுதான் நாங்கள் கொஞ்சம் வேகம் வேகமாக செய்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு நான் இனி எடுத்து வச்சிருக்கிற செத்தலையும் சேர்க்கிறேன். அதோடு சேர்த்து பெருஞ்சீரகத்தையும் சேர்த்துக்கொள்கிறேன். இதை நல்ல வடிவாக பொரிஞ்சாதான் வாசமாக இருக்கும் எங்களுக்கு. கருவேப்பிலை தொக்கு நல்ல வாசமாக இருக்கும். இதோட சேர்த்து நான் எடுத்து வச்சுக்கிற புளியையும் கரைச்சி விட போகிறேன். பழப்புளி தான் விடணும். தேசி புளி இதுக்கு சேர்க்கக்கூடாது, பழப்புளி தான் சேர்க்க வேணும். அதையும் கரைச்சி விட போகிறேன். புளியும் சேர்ந்து சூடாகட்டும். நல்ல வடிவாக தண்ணி சூடாக மட்டும் நாங்கள் வச்சிருப்போம்.
நல்ல வடிவாக கொதித்து வந்துட்டுது. நான் இதை அப்படியே இறக்கி எடுக்க போகிறேன். இந்த சட்டியில் விட போகிறேன். கொஞ்சம் ஆறட்டும், இதில் விட்டு வைக்க போகிறேன். இதுக்குள்ள நான் திரும்பவும் கொஞ்சம் எண்ணெய் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு நீ கருவேப்பிலையை பொரிச்சு எடுக்க போகிறேன். இந்த எண்ணெயில் பதக்கி எடுக்க போகிறேன். இது கழுவி இதில் அந்த தட்டில் நான் வடிக்க விட்டேன். நான் தண்ணி வடிக்க விட்டுருக்கிறேன். அந்த இலையிலையும் தண்ணி இருக்குது. நான் இட்ட இருந்தோண்டு தான் இந்த கருவேப்பிலையை போட போகிறேன். தண்ணி வடித்து பறக்கும். நான் நிறைய போட்டிருக்கிறேன். இது நல்ல வடிவாக பொரிஞ்சு வரைய கொஞ்சமாக தான் எங்களுக்கு வரும். இந்த எண்ணெயில் பொரிய விட்டு எடுப்போம். நல்ல வடிவாக பொரிஞ்சாதான் எங்களுக்கு நிறைய நாளைக்கு இருக்கும். பொரிய இல்லைன்னா பழுதாகிடும். இல்லை நல்ல வடிவாக பொரிய வேணும். குறைஞ்சி வந்துட்டு எங்களுக்கு நல்ல வடிவாக பொரிஞ்சு வரட்டும். ரைட், எங்களுக்கு இப்போ பார்த்தால் நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துட்டுது. இனி நாங்கள் இதை இறக்கி எடுக்கலாம். எல்லா இலையும் நல்ல வடிவாக பொரிஞ்சிட்டுது. நாங்கள் இதை இனி இறக்கி எடுக்க போகிறோம். நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற முதல் பொரிச்செடுத்த வெங்காயம், உள்ளி செத்தல் எல்லாத்தையும் மிக்சி கப்பில் சேர்க்க போகிறோம். எல்லாத்தையுமே மிக்சி கப்பில் சேர்த்து நாங்கள் ஒரு அடிச்செடுக்க போகிறோம். இதே மாதிரி எடுத்து வச்சுக்கிற கருவேப்பிலையையும் நாங்கள் மிக்சி கப்பில் இதோடு சேர்த்து சேர்க்கிறோம்.
ரைட், இதுக்கு இனி தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ள போகிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இதை நான் அப்படியே ஒரு கால் மிக்சியிலே அடிச்செடுக்க போகிறேன். நாங்கள் நல்ல வடிவாக இதை அடிச்செடுத்துட்டோம். இதை இந்த டிஷ்ஷில் நாங்கள் வலிச்செடுக்க போகிறோம். அந்த அளவும் சத்து தான் கருவேப்பிலை. நான் இந்த நல்லெண்ணெயை விட்டுறேன் இதுக்குள்ள. இதோட கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்க்கிறேன். இப்போ அடித்து வச்சிருக்கிற கருவேப்பிலை தொக்கை நான் இந்த எண்ணெயில் சேர்த்து ஒரு கால் நல்ல வடிவாக வதக்கி எடுக்க போகிறேன். இப்படி செய்தால் எங்களுக்கு பழுதாகாமல் இருக்கும். ஒரு சூடாக்கி நாங்கள் எடுத்தோம்டா பழுதாகாது இருக்கும். புளியும் சூடாயினபடியாக பழுதாகாது. அப்புறம் ஒரு கண்ணிலையும் போட்டு எடுத்தது தானே. ரைட், இனி நாங்கள் இதை எடுத்து ஒரு நல்ல வடிவாக தண்ணி இல்லாத கழுவின ஒரு கண்ணாடி போத்தலில் போட்டு வச்சோம்டா பழுதாகாமல் இருக்குது. நாங்கள் ஒரு மாதத்துக்கு வச்சு சாப்பிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கருவேப்பிலை தொக்கு செஞ்சு எடுத்துட்டோம். இந்த கருவேப்பிலை தொக்கில் பார்த்தீங்கன்னா இந்த முடி வளர்கிறதுக்கு நல்ல மருத்துவ குணம் இருக்குது. இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. ஆனால் முடி வளர்றதுக்குன்னு சொல்கிறோம். ஏனெண்டா கருவேப்பிலை தான் இந்த முடி வளர்கிற எண்ணெய்களுக்கெல்லாம் அதிகமாக பயன்படுத்துறது. இப்போ செஞ்சு எடுத்துகிட்டு நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுண்டு. சோறோடு சேர்த்து சாப்பிடு, நான் தனியாக தான் சாப்பிட்டு பார்க்குறோம். சூப்பராக இருக்குது இந்த கருவேப்பிலை தொக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் உடம்புக்கு தீங்கு விளைவிக்கிற மாதிரி ஒரு இதுவும் சேர்க்கையில் நாங்கள் இரசாயனம் எதுவும் நல்லெண்ணெய் பயன்படுத்தி தான் நாங்கள் இது எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துருக்கிறோம். அப்போ இதை மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்க, நல்ல ஆரோக்கியமாயும் இருக்கும், நல்ல சத்தாயும் இருக்கும். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.